Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அனைத்து சிறுபான்மையின மக்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருவர்தான் உண்மையான பாதுகாப்பு. தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத் தலைவர் அருட்தந்தை சோ. ஜோ. அருண் பேட்டி. மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத் தலைவர் அருட்தந்தை சோ. ஜோ. அருண் மற்றும் ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபி தலைமையில் கலந்துரையாடல் கூட்டம் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அருட்தந்தை சோ. ஜோ. அருண் கூறுகையில், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் ஆகியோரின் வழிகாட்டுதல்படி அரசு அலுவலர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் இணைந்து சிறுபான்மை மக்களுக்காக முதலமைச்சர் வகுத்துள்ள திட்டங்கள் குறித்து விளக்குவதற்காகவும், இவை அனைத்தும் சிறுபான்மை மக்களை சென்றடைந்ததா என்பன உள்ளிட்டவை குறித்து ஆய்வு செய்வதற்காகவும் இந்த கலந்துரையாடல் கூட்டம் நடத்தப்பட்டதாக கூறினார். இந்த கூட்டத்தின் போது கல்லறை தோட்டம், பள்ளிவாசல், பள்ளி, கல்லூரிகளின் அனுமதி, சிறுபான்மை மக்களின் வழிபாட்டு தலங்களுக்கான பாதுகாப்பு உள்ளிட்டவை குறித்து எழுப்பப்பட்ட பிரச்சினைகள் பலவற்றிற்கு இந்த கூட்டத்திலேயே தீர்வு காணப்பட்டதாகவும் கூறினார். அனைத்து சிறுபான்மை இன மக்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருவர்தான் உண்மையான பாதுகாப்பு என்றும், எந்த மாநிலமும் செய்ய முடியாத விஷயங்களையும் முதலமைச்சர் சிறுபான்மையின மக்களுக்காக செய்து வருவதாகவும் கூறினார். மேலும் கிறிஸ்தவர்களுக்கான கல்லறை தோட்டம், இஸ்லாமியர்களுக்கான கபர்ஸ்தான் ஆகியவற்றிற்கான இடம் தொடர்பான பிரச்சினை தான் பிரதானமாக உள்ளது என்றும், இதில் உள்ள நிலம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கல்லறை தோட்டம் அமைப்பதற்காக கொடுக்கப்பட்ட பல மனுக்கள் கிடப்பில் இருப்பதாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு, கல்லறை தோட்டம் அமைப்பதற்கான இடங்களில் தடங்கல்கள் இருப்பதனாலேயே மனுக்கள் கொடுக்கப்படுவதாகவும், அந்த தடங்கல்கள் குறித்து கேட்டறிந்ததாகவும் கூறியவர், தடங்கல்களை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார். கிறிஸ்தவ ஆலயங்கள், பள்ளிவாசல்கள் ஆகியவற்றில் உள்ள பாதுகாப்பின்மை தவிர்க்கப்படும் என்று மாவட்ட கண்காணிப்பாளர் உறுதி அளித்துள்ளதாகவும், சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய பள்ளிகளில் அடிப்படை வசதிகள் அமைத்து தருவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
போலாமா சார்? எல்லாரும் போலாமா? எல்லோருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அறிவுறுத்தலின்படியும் வழிகாட்டுதலின்படியும், மாண்புமிகு துணை முதல்வருடைய வழிகாட்டுதலின்படியும் துணையிருப்பின்படியும், மாண்புமிகு சிறுபான்மைத்துறை அமைச்சர் எங்களது அருமை மிகு திரு நாசர் அவர்களுடைய எங்களோடு துணையிருந்து வழிநடத்தி கொண்டுகிற முறையிலும் அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை இருக்க ஒவ்வொரு அதிகாரிகளும் சேர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எப்படிப்பட்ட திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட உரிமைகளை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள், என்னென்ன சலுகைகளை தந்திருக்கிறார்கள், உதவித்தொகைகள் தந்திருக்கிறார்கள் என்பதை விளக்கி சொல்லவும், இவையெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு போய் சேர்ந்ததா, கிறித்தவர்கள், இஸ்லாமியர்கள், புத்தர்கள், சமணர்கள், சௌராஷ்டிரர்கள், மலையாளிஸ் எல்லோருக்கும் இது போய் சேர்ந்ததா, சேரவில்லையா, சேர்ந்தது என்றால் அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, அவருடைய வாழ்வில் முன்னேற்றம் நிகழ்ந்திருக்கிறதா, சேரவில்லை என்று சொன்னால் அதற்குரிய காரணம் என்ன, எங்கே தடை இருக்கிறது என்பதை பற்றி ஒரு ஆய்வு செய்வதற்காக கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு வந்தோம். இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை இன்று காலையில் பத்தரை மணியிலிருந்து இப்பொழுது வரை ரெண்டு இருபது வரை இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கல்லறை தோட்டம், பள்ளிவாசல், பள்ளிகள், கல்லூரிகளுடைய அனுமதி, அங்கே நியமிக்கப்பட்ட ஆசிரியருடைய அப்ரூவல், சிறுபான்மை மக்களுக்கு வழிபாட்டுத் தலங்களுடைய பாதுகாப்பு, அவர்களுக்கான உதவிகள், தடையில்லா சான்றிதழ் வழங்கு வழங்குவது, சிறுபான்மை நிறுவனம் என்பது என்கிற அங்கீகாரம் தருவது, இது போன்ற பிரச்சனைகள் எழுப்பினார்கள். உடனுக்குடன் இங்கேயே எழுப்பப்பட்ட நூறு சதவீதம் எழுப்பப்பட்டது என்று சொன்னால் அதில் குறைந்தபட்சம் அறுபது சதவீதமும் கூடியபட்சம் எழுபது சதவீதமும் இங்கேயே நிவர்த்தி செய்யப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எப்படி சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்கிறார்கள், எப்படி அவர்கள் மேல் இவ்வளவு கரிசனையோடு இருக்கிறார்கள் என்பதை முழுமையாக இது போய் சேர வேண்டும் என்பதற்காக ஆணையமும் ஆணையத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பினரும் இங்கு வந்திருந்து அவருடைய குறைகளை கேட்டோம். குறைகளை கேட்டு செல்லாமல் குறைகளை அங்கேயே தீர்வு கண்டோம். அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மிகச் சிறப்பாக அவரோடு பணிபுரிகிற மாநகர ஆணையர், காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், எங்களது அமைச்சகத்தை சார்ந்த டிபிசி டபிள்யூ எல்லோருமே சேர்ந்து அங்கேயே தீர்வு கண்டோம் என்பதுதான் இந்த சந்திப்பினுடைய மிக மிக முக்கியமான ஒன்று. அனைத்து சிறுபான்மை மக்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருவர்தான் உண்மையான பாதுகாப்பு என்பதையும், எந்த மாநிலமும் செய்யாத ஒரு காரியங்களை சிறுபான்மை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிற ஒரு மாநிலமாகவும், எந்த மாநிலமும் செய்ய முடியாத ஒரு விஷயங்களை கூட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் செய்து கொண்டு வருகிறார் என்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதற்கு மேலும் வலு சேர்ப்பதற்காக இப்படிப்பட்ட சந்திப்பு நடந்தது. மிக மிகவும் சிறப்பாக நடந்தது. என்னுடைய சார்பிலும் என்னுடைய ஆணையத்தின் உறுப்பினர்கள் சார்பிலும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் இந்த நகரத்தினுடைய பெருநகரத்தினுடைய கண்காணிப்பாளர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் ஆணையர் அவர்களுக்கும் இங்கு பணிபுரிகிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய தலைமையில் பணிபுரிகிற கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண தொழிலாளியிலிருந்து கடைசி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய தாழ்மையான இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார் சார். பிரதான பிரச்சனை என்பது கல்லறை தோட்டம் தான் சார். கல் கபர்ஸ்தான், கல்லறை தோட்டம். கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை தோட்டம், கபர்ஸ்தான் என்பது முஸ்லிம்களுக்கு. அந்த இடம் என்பது அரசு எந்த இடத்தில் கொடுக்க வேண்டும் என்று சிறுபான்மை நல இயக்கம் டிரெக்டரேட் மைனாரிட்டிஸில் ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடம் அவர்களுக்கு சொந்தமானது. அதில் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஒரு நிதியை தந்தால், பத்து லட்சம் கொடுத்தால் அதற்கு மேட்சிங் கிராண்டாக கொடுக்கிறது தான். அதில் வந்து நிலத்தினுடைய உரிமை உரிமையை பற்றியும் அந்த நிலத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளம் தான் சார். அந்த ப்ராப்ளத்தை பூராமே சால்வ் பண்ணியிருக்கேன் சார்.
சார், இப்போ எழுபத்தி ரெண்டு தடவை பெட்டிஷன் கொடுத்துமே ஒரு கரண்ட் கனெக்ஷன் தரல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்.
அதை எழுபத்தி ரெண்டு தடவை எடுத்து கொடுத்ததுமே நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எழுபத்தி மூன்றாவது தடவை, இந்த தடவை எதற்காக இது வந்து இவ்வளவு நாள் தள்ளப்பட்டதுன்னா உடனடியாகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னும் இரண்டு நாட்களுக்குள் இதை இப்போ நடத்தி முடித்து காண்பி கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு காரணம் பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. பல்வேறு காரணங்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்தி அதை எப்படி கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி இன்று மாலை நாளை மறுநாளுக்குள் இதற்கு ஒரு தீர்வு கண்டோ கண்டு முடிக்க வேண்டும் சொன்னால் அதை எழுப்பியவர்களும் எழுப்பியவர்களும் நாங்கள் இதற்காக காத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறார்.
சார், இந்த கல்லறை தோட்டம் அமைப்பதற்கு வந்து பெட்டிஷன்ஸ் கொடுக்கப்பட்ட பெட்டிஷன்ஸ்ல ஒரு நூறுக்கும் மேற்பட்ட பெட்டிஷன் பெண்டிங் இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த அதிகாரிகள் மட்டத்தில் தான் அது பெண்டிங் இருக்குது, ப்ராசஸ் ஆக மாட்டேங்குது.
அந்த அதிக சார் ஆணையத்தினுடைய பணி யார் பெட்டிஷன் ஒவ்வொரு இடத்துக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த கொடுத்துருக்க இடத்துல வந்து தடங்கள் இருக்குது இருக்கிறதுனால தானே எங்கள்கிட்ட பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அப்போ ஏன் தடங்கள் இருக்கிறதுன்னு கேட்டிருக்கோம். அவங்க விலைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த தடங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஒத்துருக்கிற ஒத்து அதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்காங்க.
ஏதோ டைம் போட் பீரியட் ஏதோ சொல்லியிருக்காங்க.
டூ வீக்ஸ் கொடுத்துருக்கோம் சார்.
இப்போ கோவையில் இருக்கிற அனைத்து சர்ச்சிலுமே வந்து பல்வேறு மோசடிகள் நடைபெறுகிறது. ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கும்?
ஆணையத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பெட்டிஷனாக வருகிற போது அதை எடுப்போம் சார். எங்களுடைய வேலை ஆணையத்தின் பணி monitoring authority sir, implementing authority கிடையாது. இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா அதுக்கு பெட்டிஷன் போட்டால் அதுக்கு பதில் போட்டுக்கோ சார். இது வரைக்கும் வந்த முந்நூறு நானூறு பெட்டிஷன்ஸில் ஏறத்தாழ நானூறு பெட்டிஷன் சொன்னால் இரநூத்தி எழுபத்தெட்டு பெட்டிஷன்ஸுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கோம் சார். கடந்த மூன்று மாவட்டங்களுக்கு சென்றோம், அங்கேயே பிரச்சனைக்கு தீர்வு பண்ணுறோம். இப்போ இங்கே இருக்கிறாங்க எல்லாரும் பா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, கேளுங்க. அங்கே நடத்துகிறோமா இல்லையா சார் கேளுங்க.
இந்த- இந்த ஆணையத்தில் எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கோம் சார் முதல்ல?
ஆணையத்துக்கென்று எந்த நிதியும் கிடையாது சார். சிறுபான்மை நல இயக்கத்துக்கு தான் நிதி. நாங்கள் வந்து மானிட்டரிங் பாடி சார். அவங்க அவங்க சொல்கிறது வந்து க அரசுக்கு அரசு செய்கிற செயல்பாடுகளுக்கு ஒழுங்காக போய் சேர்ந்திருக்கிறதா, அப்படி போய் சேரலைன்னா எப்படி செஞ்சால் நல்லா இருக்குங்கிற பரிந்துரை சொல்லுகிற ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டி சார். எங்களுக்கென்று தனி நிதி கிடையாது சார். போக வர டிஏ வரவு செலவுகளுக்கு தான் சார்.
பாதுகாப்பு கோரிக்கைகள் என்னென்ன சார்?
சார் சார்
பாதுகாப்பு கோரிக்கைகள் என்னென்ன வச்சிருக்காங்க?
பாதுகாப்பு கோரிக்கைகள்னா கிறித்தவ ஆலயங்கள், பள்ளிவாசல்கள், அங்கே ஜெபம் செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது சார். அந்த பாதுகாப்பை தர வேண்டும் என்று சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளர் சொல்லி இனிமேல் அந்த மாதிரி எந்த பாதுகாப்பு இன்மையையும் தவிர்த்து எனக்கு பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க சார். இனி எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
சிறுபான்மையினர் வசதி மையங்களில் கூடிய பள்ளிகள்ல அடிப்படை வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி.
அந்த அதை அந்த அதை பற்றியும் கொஞ்சம் பெட்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க சார். நாங்கள் நாங்கள் அப்போவே கேட்டோம். ஒவ்வொரு நான் என்ன பண்ணியிருக்கோம்னா, இதே இடத்துல ஒரு பிரச்சனையை ஒரு சிறுபான்மையினர் எழுப்பும் போது நான் கலெக்டர்கிட்ட கேட்குறேன், சார் இது எந்த துறையை சார்ந்தது? அவர் உடனே அவர் ஒருத்தர் எந்திரிக்க சொல்கிறார். சார் தாசில்தாரா? தாசில்தார் எந்திரிங்க. டிஆர்ஓ டிஆர்ஓ எந்திரிங்க. சப் கலெக்டரா? சப் கலெக்டர் எந்திரிங்க. காவல்துறையா? காவல்துறை எந்திரிங்க. அங்கேயே ஆன்சர் பண்ணிட்டாங்க சார். என்ன பிரச்சனைங்கிறது தீர்வு கண்டா சார். என்ன பிரச்சனை நமக்கு இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க சார். ஆணையத்தின் மூலமாகவும் நாங்கள் வலியுறுத்த வேண்டும் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க சார். அதில் ஒன்று சார், இந்த பள்ளி பள்ளியினுடைய அடிப்படை வசதிகள். அது யாருன்னா பள்ளி கல்வித்துறை அங்கே இருந்தாங்க சார். சிஇஓட்ட பேசியிருக்கேன் சார், செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
இன்னைக்கு மட்டும் எவ்வளோ புகார்கள் வந்திருக்கு சார்? எவ்வளோ புகார்கள் நடவடிக்கை?
ஒட்டுமொத்தமாக இனிமேல் தான் சார் நாங்கள் ஒரு மாஸ்டர் ஷீட் ரெடி பண்ணுவோம். ஏறத்தாழ ஒரு இரநூறு இரநூத்தம்பது இருக்குது சார் இன்னைக்கு மட்டும்.